ரோஸ் பிளான்ட் எல்லாம் ஆஃபர்ஸாக கொடுக்கறதுக்கு இதுதாங்க வந்து சரியான நேரம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் ரோஸ் செடிகள்லாம் இப்போ வந்து வாங்கி வச்சு காப்பாத்திட்டீங்க அப்படின்னா மழைக்காலத்தில் உங்களுக்கு சூப்பராக பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருங்க. உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குதுங்க, வெறும் ரோஸ் பிளான்ட் மட்டும் தான் கொடுப்பீங்களா, அது கூட வேற ஏதாவது பிளான்ட் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஆஃபர். மறக்காம ஃபுல் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி உங்களுக்கு ரோஸ் பிளான்ட்டும் வாங்கிக்கலாம். இது கூட சில பிளான்ஸும் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபரை வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பிளான்ட் வந்து ஒரு பாக்ஸ்லயே ஃபுல் சாயிலோடய உங்களுக்கு கிடைச்சிருங்க. நீங்க ப்ரொஃபஷனல் கொரியர்ல வாங்கணும்னாலும் தாராளமா வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் டிஃபர் ஆகும். வெயிட் பேஸ் பண்ணி தான் அந்த சார்ஜஸ் போடுவாங்க. நீங்க நினைக்கலாம், என்னடா ரோஸ் செடியை எதுவுமே காட்ட மாட்டேன்றீங்களே, சும்மா அப்படியே ஓவரால் வியூவா காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்களா, இவ்வளவு அழகா சூப்பரா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் தான் நம்ம இப்போ வந்து சேலுக்கு கொண்டு வர போறாங்க. சரி வாங்க, ஒன் பை ஒன்னா என்னென்ன ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குன்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்டா நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இது ஒரு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மூணு நாலு பிளான்ட் கிடைச்சிருக்கு. இது ஃப்ளவர் முடிஞ்சிச்சு. ஃப்ளவர் முடிஞ்சது இந்த மாதிரி நீங்க கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சைட்ல இருந்து துளிர்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுல இருந்து நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது வந்து ஸ்கின் டோன் ரோஸுங்க. இந்த ஸ்கின் டோன் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா பூக்கக்கூடியது, பார்க்கவும் அழகாவும் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி செம்மையா இருக்குங்க பார்க்க. அடுத்ததா நல்லா பஞ்சு பஞ்சா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டியான இந்த பட்டன் பிங்க் ரோஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளவர் பார்க்கணும்னா கேட்டலாக்ல பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எயிட்டி ருபீஸ் தான் கொடுக்குறோம். இந்த ரோஸ் பிளான்ட்டும் நம்ம கிட்ட வந்து இப்போ ஸ்டாக் இருக்கு. இது சூப்பரா எல்லோ கலர்ல பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடியதுங்க. மீடியம் சைஸ் ஃப்ளவராகவும் பூக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் எல்லோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா பட்டன் டைப்ல நிறைய கொத்து கொத்தா பூக்கும். இந்த பிளான்ட்டும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் இருக்குங்க. எல்லோ ரோஸ் நான் ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மிராபிள் ரெட்டுன்னு சொல்லுவாங்க, ரூபி ரெட்டுன்னு சொல்லுவாங்க, ஜெடிகா ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இதை சொல்றாங்க. இந்த பிளான்ட் வந்து நம்ம கிட்ட சூப்பரான பிளான்ட்டா வந்து நிறைய ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா வாங்கிக்கலாம். இது நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது, மீடியம் சைஸா பூக்கும், ஒரு நல்லா பெரிய செடியா வளரும் போதுங்க. இந்த மாதிரி சூப்பரா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் பின்னாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் double delight rose one or two stock இருக்கு. இது நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய சம்போசா ரோஸுங்க. இந்த சம்போசா ரோஸ் எல்லாம் சொல்லவே வேணாம், நிறைய ஃப்ளவர் வந்து வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு டபுள் கலர்ல பார்க்கவும் அழகாவும் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மினி ஆர்கிட் எல்லோ ரோஸ். இது வந்து ஒன் ஆர் டூ தான் ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பலூன் ரோஸுங்க, சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டு மூணு ஸ்ட்ரைப் வர வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா not ரோஸ் டார்க் பிங்க். இது வந்து இப்போ ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுங்க, சாரிங்க. ஏன்னா வந்து நானும் ஸ்டாக் கொண்டு வரேன், டக்குன்னு காலி ஆயிடுது, என்ன பண்றதுன்னு தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இந்த மாதிரி அழகா பூக்கக்கூடிய பாரடைஸ் ரோஸ் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் வந்து இந்த பிளான்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். பிளான்ட் ரேட்டெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக கேட்லாக்லேயே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பிளான்ட் ரேட்டும் நம்ம தனித்தனியாக சொல்லிட்டு இருக்க முடியாது, லேட் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் பிளான்ட் தாங்க. எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பட்ஸோட தான் கிடைக்கும். இப்போ வாங்குனீங்கன்னா வேணுன்றவங்க தாராளமாக அப்படியே பட்ஸோடய எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக பூக்கும். அராபிக் பன்னீர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் தாங்க இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் எல்லாம் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க.
இந்த
நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க, எனக்கு பூ நிறைய வைக்கக்கூடிய அராபிக் பன்னீர் ரோஸ் வேணும்னு சொல்லிட்டு தாராளமா நம்ம கிட்ட வாங்க. அந்த செடி எப்பயுமே உங்களுக்கு வந்து பூ வச்சிட்டே தாங்க இருக்கும், மிஸ்ஸே ஆகாதுங்க எப்பயுமே. சரி வாங்க ஒரு சின்ன கிவ்அவேக்கு போயிடலாங்களா? வேர்ல்டு ரெட் ரோஸ் டே எப்போ வந்து கொண்டாடுறாங்கன்றத வந்து நீங்க கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா உங்கள இருந்து ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணி நான் ஃப்ரீயா ரோஸ் பிளான்ட் கொடுக்க போறேங்க. உங்களை யாரை பெஸ்ட் லக்கி வின்னர்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மறக்காம கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி ஆஃபர் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா ஆஃபர் நான் சொல்றேன், மறக்காம ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா மிராபல் ஒயிட்டுங்க. இதுவும் நல்லா கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடியது. இந்த ரோஸும் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது வந்து செம்மையா பூக்கக்கூடிய ஒரு பட்டர்ஃப்ளை ரோஸ் வெரைட்டி. இந்த ரோஸ் நிறைய ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இது வந்து இப்போ நம்ம கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குங்க. இந்த எல்லோ கலர் மினியேச்சர் வந்து சூப்பரா பூக்கும். அதுவும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகுங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான், நிறைய பூத்துட்டே இருக்கும், பஞ்ச் பஞ்சா பூ வச்சுட்டே இருக்குங்க. சரி உங்க மைண்ட் வாய்ஸ் வந்து நான் கேட்ச் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸ் என்னன்னா இப்பயே சொல்லிடுறேன். என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அஞ்சு ரோஸ் பிளான்ட்டுக்கு மேல வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அஞ்சு வகையான பிளான்ட்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்க போறேன். என்னன்னு சொல்றேன், மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது சஞ்சித் பட்டர்ஃப்ளை ரோஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்லயும் நான் ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரோஸ் வந்து எப்பயுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுது டக்கு டக்குன்னு. இந்த டைமுக்கு ஒரு கொஞ்சம் பிளான்ட் இருக்கு, வேணுன்றவங்க சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. என்ன பிளான்ட்னு கேட்டீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் தாங்க. இந்த பிளான்ட் எல்லாம் நம்ம பெருசா எந்த வீடியோவும் போடலைனாலும் இது வந்து அதிகமா காலி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா சூப்பரா நிறைய பூ வச்சுட்டே இருக்கக்கூடியதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய பேர் மாலை கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, தோட்டத்துலயும் நிறைய வைப்பாங்க. இது என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. அந்த ரோஸ் தான் இது. இது வந்து நல்லா சூப்பரா ஃப்ராக்ரன்ஸும் வருங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். இதுவும் வந்து நல்லா வளருங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இந்த பிளான்ட் இவ்வளோ பிளான்ட் இப்போ இருக்கு. இப்போ ஆனால் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வைக்கும், நிறைய பூ வைக்கும், நல்லா கொத்து கொத்தா வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான் இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இது எல்லாமே டமாஸ்க் பன்னீர் ரோஸ் தாங்க. இப்போ எல்லாமே ஃப்ளவர் வந்து வைக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் இந்த பிளான்ட் வந்து உங்க நம்ம கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க அப்படியே பை பண்ணிக்கோங்க. இவ்வளோ அழகா சூப்பராக இருக்கக்கூடிய ரோஸான பட்டன் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இந்த பிளான்ட் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளரக்கூடியது. நிறைய பூ உங்களுக்கு வச்சுட்டே இருக்கும். உங்க வீட்டில் பூ எப்பயுமே பார்த்துட்டே இருக்கணும், இருந்துட்டே இருக்கணும், நான் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த ரோஸை வந்து வாங்கி வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. இந்த ரோஸும் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக அவ்வளோ அழகா சூப்பராக ஃப்ளவர் வைக்கக்கூடியது.
பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷாவே இருக்கு. ஒன் ஆர் டூ ஃப்ளவர் முடிஞ்சிருச்சு, ஒன் ஆர் டூ வந்து உங்களுக்கு ஃப்ளவரோடயே இருக்கு. நீங்க வாங்கி வச்சீங்கனாலே உங்களுக்கு துளிர் விட்டு உடனே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு ஸ்மால் டிப்பும் சொல்றேங்க, மோஸ்ட்லி நீங்க பிளான்ட்டை வாங்கி வைக்கிற போது ஃப்ளவர் முடிஞ்ச பிளான்ட்டா வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான லக் இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதையே நான் கண்டிப்பா நான் ஒரு டைம் நான் இன்ஃபார்ம் பண்றேன், சொல்றேன் என்னன்னு தனியா வீடியோ கூட போடுறேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். அந்த ரோஸும் ஒன் ஆர் டூ ஸ்டாக் இருக்கு. பிங்க் மினி ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடிய ரோஸும் இருக்கு. அது வந்து அழகுக்கெல்லாம் வளர்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சம்போசா டுயல் பிங்க் ரோஸ் தாங்க. இது வந்து நல்லா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாவே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் மூக்குத்தி. அன்பார்ச்சுனேட்லி இந்த ரோஸ் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுங்க, இப்போ நம்ம கிட்ட இல்ல. நெக்ஸ்ட் டைம் வந்ததுன்னா கண்டிப்பா எடுத்துக்கலாம். கேட்லாக் நீங்க அப்பப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம். நிறைய பேர் நினைப்பீங்க எங்க வீட்டுல மல்லிப்பூ வச்சிருக்கேன், அது கூட இடையில வச்சு பூ கட்டணும், அதுல வந்து ஏதாவது ரோஸ் பிளான்ட்டா இருந்தா நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இதை வாங்கி வைக்கலாம். மூக்குத்தி ரெட் ரோஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கம்மல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த ரோஸ். இது வந்து பிங்க் கலர்ல இருக்கக்கூடியது. இது ஸ்டாக் அவுட்டு ஒரே ஒரு பிளான்ட் தான் இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த எல்லோ எல்லோ கலர் மினியேச்சர், அதுக்கப்புறம் சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க, சொல்லவே வேணாம், சூப்பராக வளரக்கூடியது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஷ்மீரி ரோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், உடனே ஃப்ளவர் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் மினியேச்சர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க எடுத்துக்கலாம். பால் ஆரஞ்சில் வந்து பிக் கலர் பிக் சைஸில் பூக்கக்கூடிய மினியேச்சர் ரோஸு, அதுக்கப்புறம் நல்லா பஞ்ச் பஞ்சாக சூப்பராக பூக்கக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸு, இதெல்லாமே நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் ஒன் ஆர் டூ தான் ஸ்டாக் இருக்கு, இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கேஸ்கேடு பிங்க் கேஸ்கேடு ரெண்டுமே இருக்கு. இது தனியாக எடுத்து காட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை, ஏன்னா வந்து அவ்வளோ படர்ந்துருக்குங்க இந்த செடி சும்மாவே. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கேஸ்கேடுங்க. இது வந்து ரெட் கொடி ரோஸ் தான். இது எல்லாம் சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸ். இது வந்து ஒன் ஆர் டூ தான் ஸ்டாக் இருக்கு, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. கேட்லாக் செக் பண்ணி பாருங்க, ஸ்டாக் இருந்தால் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொடி ரோஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நம்ம தனியாகவே கேட்லாக்லேயும் ஆட் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க அதை பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் லவ்னு சொல்லுவாங்க, சூப்பராக பூக்குங்க, நிறைய பூ வைக்கும். நல்லா கிட்டத்தட்ட ஆர்கிட் ரோஸ் மாதிரி அவ்வளோ அழகா ஃப்ளவர் வைக்குங்க இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்டா வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்கிட் ரோஸ். இதெல்லாம் எயிட் இன்ச் பாட்டில் தான் இப்போ ஸ்டாக் இருக்கு. சின்ன பிளான்ட் வந்து காலி ஆயிடுச்சுங்க. வேணுன்றவங்க தாராளமாக வந்து பெரிய பிளான்ட் வேணும்னா வாங்கிக்கோங்க. பிரியட்டாமா ரோஸ் ஒன் ஆர் டூ தான் இருக்கு. கேட்லாக்ல ஆர்டர் பண்ணல, வேணுன்றவங்க உங்களுக்கு வேணும்னா தனியாக கூட கேட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, பிளான்ஸ் எல்லாம் எப்படி ஆர்டர் பண்றதுன்னு தெரியலன்னா நான் தனியாக வீடியோ கூட போட்டிருக்கிறேன். நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கேட்டீங்கனாலும் தாராளமாக அதை அனுப்புறேன். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மெத்தட்ல இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணுமோ அதுலயே வாங்கிக்கலாங்க. நாங்க அனுப்புறது பார்த்தீங்கன்னா Mettur parcel service and professional courier, இது ரெண்டுத்துலயும் அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுல வேணுமோ தாராளமாக அதுல சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி பொறுத்து நான் உங்களுக்கு அதுல சென்ட் பண்ணிடுறேன். சரி, இதெல்லாம் விடுங்க, நீங்க ஆஃபர் என்ன போடுறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரோஸ் பிளான்ட்டுக்கு மேல வாங்குற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான பிளான்ட் ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இது கத்தரிக்காய் ஒரு செடிங்க, அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா இருக்கக்கூடிய டெய்ஸி பிளான்ட்டுங்க. டெய்ஸி பிளான்ட்டு உங்களுக்கு ஒன்று கிடைச்சிடும். நாலாவதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சீடம் சொல்லுவாங்க, இந்த பிளான்ட் ஒன்று கிடைக்கும். அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் பிளான்ட், அப்படி இல்லைன்னா கலார்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளவர் வெரைட்டிங்க. மொத்தமாவே உங்களுக்கு அஞ்சு வகையான பிளான்ட் வந்து கிடைக்க போகுது. அதுக்கு ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா அஞ்சு ரோஸ் பிளான்ட்டுக்கு மேல நம்ம கிட்ட பை பண்ணியிருக்கணும். நீங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரே பாக்ஸ்ல இந்த அஞ்சு பிளான்ட்டும் அது கூட சேர்த்து வச்சு அனுப்பிடுவேன். நீங்க ப்ரொஃபஷனல் கொரியர்ல வாங்குறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவா நீங்க கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்க ரோஸ் பிளான்ட்டும் இது கூட பிளான்ட்ஸும் வாங்கிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், எவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.